நாம எப்போதுமே வீட்டை பள்ளிக்கூடமா வச்சுக்கிறது இல்ல, வீட்டை பள்ளிக்கூடமா வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நாம ஒண்ணு வச்சிருக்கோம். எப்படின்னு கேட்டா, கட்டுப்பாடுகள் நடைமுறைகள் மட்டும் பள்ளிக்கூடமா இருக்கும் நம்முடைய வீடுகள். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வை. காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும். பிரம்ம முகூர்த்தத்துல உட்கார்ந்து தான் நீ கெமிஸ்ட்ரி படிக்கணும். இங்கிலீஷு நல்லா படிச்சுக்க, தமிழ் சுமாரா படிச்சா போதும். இப்படியான கட்டுப்பாடு சார்ந்த நெறிமுறைகளை மட்டும் பள்ளிக்கூடம் போல வச்சுக்கிட்டு இருக்கோம். அதல்ல, ஒரு குழந்தைக்கு நம்பிக்கையை தருவதுதான் கல்வியினுடைய அடிப்படை நோக்கம். First thing of education is to give a confidence to a kid. ஒரு குழந்தைக்கு நம்பிக்கையை தருவதுதான் கல்வியுடைய அடிப்படை நோக்கம். நீ விழவே கூடாது என்று பயமுறுத்துவது ஒரு கல்வியினுடைய அடிப்படை நோக்கம் கிடையாது. நீ விழுந்தாலும் எழ வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை கொடுப்பதுதான் கல்வியினுடைய நோக்கமாக இருக்கணும். ஆனா நம்முடைய கல்வி என்ன பயமுறுத்துது? விழுந்துடக்கூடாது, விழுந்துடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. பெயிலா போனேன், மார்க் கம்மியா எடுத்த, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், ஊரே காரி துப்புவாங்க, நம்மளை எவனுமே மதிக்க மாட்டாங்க, கிழிச்சாங்க, பொண்ணு கொடுக்காம போயிடுவாங்க. என்ன அடிப்படையில் நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய கல்வியை நாம் பெரும்பாலும் பயமுறுத்தலுக்கு பயன்படுத்துவதுதான் முதல் பள்ளிக்கூடமாகிய வீடுகள் செய்யக்கூடிய மாபெரும் தவறாக இருக்கிறது. அப்போ வீடு ஒரு முதல் பள்ளிக்கூடமாக இருக்குன்னா வீடு முதலில் பிள்ளைக்கு நம்பிக்கையை விதைக்க வேண்டும். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளின் மனசில் நம்பிக்கைக்கு புறம்பான வார்த்தைகளை பேசாதீர்கள். ஆனா நம்முடைய வீடுகள் பெரும்பாலும் நம்பிக்கைக்கு புறம்பான வார்த்தைகளை தான் வீடுகள் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கிறது. நீ படிச்சா நல்லா வருவேன்னு சொல்ற வேண்டிய வாயை வச்சுக்கிட்டு நீ படிக்கலைன்னா உருப்படாம போயிருவேங்கிற வார்த்தையை தான் நம்முடைய அம்மாக்களும் அப்பாக்களும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்காங்க. ரைட்டு தானே? நீ படிச்சா நல்லா வருவேன்னு தானே சொல்லணும். நம்முடைய நோக்கம் பிள்ளை நல்லா படிக்கணும்னா நல்லா படிச்சா உனக்கு நல்லது நடக்கும், நாலு பேர் மதிப்பான், உயர்ந்த இடத்துக்கு போகலாம், கல்வியின் வழியாக நல்லது கெட்டது செய்யலாம், நாலு பேருக்கு எடுத்து செய்யலாம், பணம் காசு சம்பாதிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், நாலு பேரை படிக்க வைக்கலாம்டான்னு சொல்லலாம்ல. நீ படிக்கலைன்னா மாடுதான் மேய்ப்பேன், படிக்கலைன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், படிக்கலைன்னா ரோட்ல போனா கல்லை கொண்டு அடிப்பாங்க. ஆக படிக்காவிட்டால் என்ன நடக்கும் என்று பயமுறுத்துவது கல்வியுடைய நோக்கம் அல்ல. பாயிண்ட் நம்பர் ஒன், ஒரு குழந்தை தன்னுடைய கடைசி நிமிடம் வரைக்கும், தன் வாழ்வின் கடைசி நிமிடம் வரைக்கும் தன்னுடைய தாயையும் தம்பை தந்தையும் நம்புவதை போல வேறு யாரையுமே நம்பாது. அந்த அடிப்படை உண்மையை முதல்ல பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். நம்முடைய பிள்ளைகள் பல நேரங்களில் உங்களுக்கு விரோதமாக செயல்படுவது போல உங்களுக்கு வருத்தம் இருந்தாலும் பிள்ளைகள் எப்பொழுதுமே பெற்றோர்களை தான் நம்புறாங்க. அதனாலதான் சொல்றேன், பெற்றோர்களுடைய வாயிலிருந்து நம்பிக்கைக்கு புறம்பான வார்த்தைகள் வரக்கூடாது. இப்படிலாம் நீ பண்ணனா அப்பா உன்னை கண்டுக்க மாட்டேன், நீ எக்கடா கெட்டுப்போன்னு சொல்றதுக்கு நீங்க கிடையாது, உன்னை தவிட்டுக்கு வாங்கினேன்னு சொல்றதுக்கு நீங்க கிடையாது. அது ஒரு காலம். இந்த பிள்ளைகளை தவிட்டுக்கு வாங்கினேன் தவிட்டுக்கு வாங்கினேன், குப்பை தொட்டில எடுத்தேன், கீழே கிடந்து எடுத்தேன், நான் திருவிழாவுக்கு போனப்ப நீ காண போய் ஒரு பிள்ளை கிடந்து உன்னை கூட்டியாந்த, நீ என் பிள்ளையே இல்ல. ஒரு காலத்திலே கூட்டு குடும்ப அமைப்பில் நீங்கள் இருந்த போது அப்படி சொன்னப்ப அது சரி, அப்ப கூட அது தப்பு தான். அப்ப நீங்க சொல்லுவீங்க, அழுதுகிட்டே அத்தை கிட்ட போவோம், அத்தை சொல்லுவா, அம்மாக்காரி பொய் சொல்றாடா தம்பி, அப்பெல்லாம் கிடையாதுடா, நீ இந்த வீட்டுக்கு வந்தா ராஜாடா மகாராஜாடான்னு கொஞ்சி தூங்க வச்சிருவாங்க. ஆனா நீங்க வீட்டுக்குள்ள ரெண்டே ஆம்பளை பொம்பளை ஒரு ஆள் இருக்கே, ரெண்டு பிள்ளைய தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க. இந்த நேரத்துல போய் ஒரு பிள்ளைகிட்ட உன்னை குப்பத்தொட்டில இருந்து எடுத்தேன்னா ராத்திரி முழுக்க அந்த பிள்ளைக்கு தூக்கம் போச்சு, மனசு முழுக்க நிம்மதி இருக்காது. இவர்கள் நான் இருக்கிற இடம் வேறோ என்கிற பதட்டத்தை விட ஒரு குழந்தைக்கு ஒண்ணு கிடையாது. உன்னை வேற வழி இல்லாம தான் கல்யாணம் பண்ணிட்டு உங்க புருஷன் சொன்னா விட்டுருவீங்களா என்ன?
வேற வழி இல்லாம தான் உன்னை கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா விட்டுருவீங்களா என்ன? ஆக தயவு செய்து நம்பிக்கைக்கு புறம்பான வார்த்தைகளை குழந்தைகளிடம் பேசாதீர்கள். வாழ்க்கையில் ஒரு குழந்தை எதிர்பார்ப்பது தனக்கான முக்கியத்துவத்தை. நான் முக்கியமானவன் என்ற ஒரு உணர்வை ஒரு குழந்தைக்கு ஏற்படுத்துகிற போது ஒரு முக்கியமானவன் என்ன செய்ய வேண்டுமோ அது அத்தனையும் இந்த குழந்தை தானாக செய்யும். அவனுக்கு முக்கியமானவன் என்ற எந்த அந்தஸ்தையும் ஏற்படுத்தாமல், அவளுக்கு முக்கியமானவள் நீ என்ற எந்த அந்தஸ்தையும் ஏற்படுத்தாமல் முக்கியமானவளாக இரு என்று எப்படி சொல்வீர்கள்? Importance comes from recognition. ஒரு குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய அங்கீகாரத்தை ஒரு வீடு கொடுக்கிற போது நான் முக்கியமானவன் என்று அந்த குழந்தை உணரும். அந்த உணர்வு வருகிற போது ஒரு முக்கியமானவனாக நான் இருந்தால் நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று புரிந்து கொள்ளும். நீ பெரிய மனுஷன் இப்படி செய்யலாமான்னு ஒருத்தனை கேட்கிறோம்ல, படிச்சவன் இப்படி செய்யலாமான்னு ஏன் கேட்கிறோம்? படித்தவன் என்றால் இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்க வேண்டும் என்று இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது என்ற கருத்தை தான் படிச்சவன் இப்படி செய்யலாமான்னு கேட்கிறோம். ஒரு பெரிய மனுஷன் இப்படி இருக்கலாமா நம்ம கேட்கிறோம்னா, ஒரு பெரிய மனுஷன் ஒழுக்கத்திற்கு புறம்பாக நடந்து கொள்ளலாமா என்கிற அடிப்படையில் தான் அந்த கேள்வி முன்னால வைக்கப்படுகிறது. அப்ப நீ முக்கியமானவன் என்ற ஒரு உந்துதலை இந்த பிள்ளைக்கு நீங்க ஏத்திட்டீங்கன்னா அவன் தவறு செய்ய மாட்டான்.